உலகத்திலே அதிகமாக சூட்டப்பட்ட பெயர்ல அஞ்சாவது இடத்துல என்ன பேர் இருக்குன்னு பாத்தீங்கன்னா அஹ்மத் அப்படின்ற பேர் தான் இருக்கு. அஹ்மத் அப்படின்ற பேர் வந்து ஒரு அரபு மொழியை சேர்ந்த ஒரு பேர் தான். அஹ்மத் அப்படின்ற பேர் இந்த உலகத்துல 1,92,00,000க்கு மேல வந்து இந்த பேரை வச்சிருக்காங்க. இந்த பேருக்கான அர்த்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா பாராட்டத்தக்க அப்படின்றதுதான். அதிகமாக சூட்டப்பட்ட பேர்ல நாலாவது இடத்துல என்ன பேர் இருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த ஜோஸ் அப்படின்ற பேர் தான் இருக்கு. ஜோஸ் அப்படின்ற பேர் வந்து ஒரு ஸ்பானிஷ் மொழியை சேர்ந்த ஒரு பேர் தான். ஜோஸ் அப்படின்ற பேர் ஏறக்குறைய 3 கோடி மக்கள் வந்து இந்த பேரை வந்து இந்த உலகத்துல வச்சிருக்காங்க. சோ இந்த ஜோஸ் அப்படின்ற பேரு நீங்க அதிகமா கேள்விப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஜோசப் அப்படின்ற பேரோட ஸ்பானிஷ் வெர்ஷன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சோ நம்ம இது வரைக்கும் படிச்ச பேர் எல்லாமே ஒரு மொழியை சார்ந்த ஒரு பேரா தான் இருக்கு. ஆனா நம்ம இப்ப சொல்லக்கூடிய இந்த பேர் வந்து ரெண்டு மொழியை சார்ந்த ஒரு பேர், நுஷி அப்படின்ற பேர் தாங்க. நுஷி அப்படின்ற பேர் மூணாவது இடத்துல இருக்கு. இந்த பெயர் சைனீஸ் சீன மொழியையும் சமஸ்கிருதத்தையும் சார்ந்த ஒரு பேர். ரெண்டு மொழியிலையும் இந்த பேர் இருக்கு. நுஷி அப்படின்ற பேர் வந்து இந்த உலகத்துல வந்து 5,58,00,000க்கு மேல வந்து இந்த மக்கள் வந்து தன்னோட குழந்தைகளுக்கு பேரா வச்சிருக்காங்க. இந்த நுஷி அப்படின்ற பெயருக்கான அர்த்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா இனிமையான பெயர், ஸ்வீட் அப்படின்றதுதான் அர்த்தமா இருக்கு.
Bloody sweet.
So அதிகமாக சூட்டப்பட்ட பெயர்ல ரெண்டாவது இடத்துல என்ன பேர் இருக்குன்னு பாத்தீங்கன்னா மரியா அப்படின்ற பேர் தாங்க இருக்கு. மரியா அப்படின்ற பேர் வந்து ஒரு லத்தீன் மொழியை சார்ந்த ஒரு பெயர். இந்த பெயர் இந்த உலகத்துல 6,11,00,000க்கு மேல வச்சிருக்காங்க. மரியா அப்படின்ற பேர் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன்னா வந்து இயேசு கிறிஸ்து அவர்களுடைய தாயாருடைய பேர் தான் மரியா. ஏன்னா வந்து மரியா, மரியம், அதை சார்ந்த பெயர்கள் வந்து ஒரு 4 பேர்கள் இருக்கு. அது எல்லாமே மரியாவை தான் குறிக்குது. மரியா அப்படின்ற பெயர் வந்து செகண்ட் ஹைலி கெப்ட் நேம் அப்படிங்கறது நம்ம பாக்குறோம். சோ இந்த உலகத்திலே அதிகமாக சூட்டப்பட்ட பெயர்ல நம்பர் 1 ஸ்பாட்டை பிடிச்சிருக்க பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த பேர் என்ன பேருன்னு சொல்றதுக்கு முன்னாடி இந்த பேர் என்ன மொழியை சார்ந்தது அப்படின்றத நான் சொல்ல போறது இல்லை. ஏன்னா இந்த உலகத்திலே மொழி, இனம், நாடை கடந்து கிட்டத்தட்ட 13,30,00,000க்கு மேல இந்த பேரை வந்து தன்னோட குழந்தைகளுக்கு வச்சிருக்காங்க. அது என்ன பேருன்னு பாத்தீங்கன்னா முஹம்மது அப்படின்ற பேர் தான். முஹம்மது அப்படின்ற பேரு குறிப்பா இஸ்லாமியர்கள் வைக்கக்கூடிய பெயர். இஸ்லாமிய நம்பிக்கைப்படி கடைசி இறை தூதர் அவர்களுடைய பெயர் தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த உலகத்திலே அதிக ஃபாலோவர்ஸ் கொண்ட நபர் இவர் தான். முஹம்மது அப்படின்ற பேர்ல நிறைய வேரியேஷன்ஸ் இருக்கு. MOH, MUH அந்த மாதிரி நிறைய டிஃபரன்ஸ் ஆஃப் ஸ்பெல்லிங்ஸ் இருக்கு. இது எல்லாத்தையும் உள்ளடக்கி இந்த சர்வே படி அதிகமாக சூட்டப்பட்ட பெயர் இந்த பெயர் தான். ஸோ நான் இது வரைக்கும் படிச்ச பேர்ல இந்த வீடியோ பாக்குற உங்களோட பேரோ உங்க ஃபேமிலி மெம்பர்ஸோ உங்க ஃப்ரெண்ட்ஸோட பேரோ இருந்துச்சுன்னா மறக்காம அவங்கள இந்த கமெண்ட்ஸ்ல டேக் பண்ணி விடுங்க.